எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சைன்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலில் துலாம் ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதங்களும் சனி பகவான் ஜூலை பதிமூன்று முதல் வக்ர நிலை அடைந்தாலும் கூட வக்ர சனி தரக்கூடிய பொற்காலம். ஏனென்றால் சனி பகவான் ஒரு சிறப்பு நிலையை எடுக்கக்கூடிய, குறிப்பாக இந்த ஆறாம் இடத்தில் சனி பகவான் என்றால் சிறப்பு. அது வக்ரம் பெறும்போது மேலும் பல சிறப்புகளை உங்களுக்கு தரும். இருந்தாலும் கூட செவ்வாய் கேது இணைவு என்பது சூட்சுமமாக சில நிலைகளிலே உங்களுக்கு பலன் தரும். காரணம், பதினோராம் இடத்துல இந்த இணைவு என்பது இருக்கிறது. இந்த செவ்வாய் கேது இணைவு மட்டுமல்லாமல் செவ்வாயானவர் சனி பகவானோடு இந்த தொடர்பு தொடர்ந்து இருக்கிறது. அது சஷ்ட அஷ்டக சம சப்தக மீண்டும் சஷ்ட அஷ்டக என்ற தொடர்போடு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ககல யோகம் என்ற ஒன்று யாரும் சொல்லியிருக்க வாய்ப்பில்லை. இது சனி குரு தொடர்பு என்பது மிக அற்புதமாக ஒன்றோடு ஒன்று தொடர்பு இந்த மூன்று மாத காலங்களும் இருக்கிறது. இது எப்படிப்பட்ட அற்புதங்களை எல்லாம் செய்யும் என்றால், உங்களை ஒரு தைரியசாலியாக, மிகவும் ஒரு விஷயத்தை எதிர்நோக்கி தெம்போடு செய்து, அதுவும் சாதுரியத்தோடு, கன்னிங் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த தந்திரங்களை சரியான முறையில பயன்படுத்தி வெற்றி. ஒரு போர்ப்படை தலைவனாக இருப்பது ப்ரொமோஷனிலே வந்துவிடக்கூடிய வாய்ப்பாக கூட இருக்கலாம். ஆனால் அதிலே ஜொலிக்கக்கூடிய, உலகம் போற்றக்கூடிய அமைப்பை பெற வேண்டும் என்றால் அதற்கு இது போன்ற ஒரு அமைப்பு என்பது வேண்டும். ககல யோகம் என்பது இந்த சனி செவ்வாய் இணைவு என்பது உங்களுக்கு உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம், இந்த இரண்டு நிலைகளிலே இந்த இணைவு என்பது மிக அற்புதமாக ஏற்பட்டிருக்கிறது. காரணம், சனி பகவான் உங்களுக்கு ஒரு கேந்திரத்தினுடைய அதிபதி, கோணத்தினுடைய அதிபதியாகவும் கூட எடுத்துக்கொள்வோம். இப்படி ஒரு அற்புதம் ஆகையினால இது மிகப்பெரிய ஒரு அருளை இந்த மூன்று மாதமும் தரும். அதனால் வெற்றி பெற வேண்டும் என்றால் தன்னம்பிக்கை தைரியத்தோடு இருக்க வேண்டும். அதே சமயத்துல காதல் சார்ந்த விஷயம், குழந்தைகள் சார்ந்த விஷயம் மற்றும் மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் உங்கள் கல்வி நலன், இவற்றிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை என்பது வேண்டும். காரணம், படபடப்பு கூடாது. தைரியத்தோடு செய்யலாம், வீரத்தோடு செய்யலாம், ஆனால் விவேகத்தோடு செய்ய வேண்டும். சட்டத்திற்கு உட்பட்டு செய்யக்கூடிய விஷயங்களில மிகப்பெரிய தனலாபத்தையும், சிறிதளவு சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து பிசகினாலும் கூட அதற்கேற்ப ஒரு தண்டனையும் தந்துவிடக்கூடியதாய் அமைகிறது. ஏனென்றால் லாபம் தரக்கூடிய நிலையில கேது இருக்கிறார். பதினோராம் இடத்து கேது, பெரும்பாலும் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அற்புதங்களைத்தான் செய்யும். பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். சூரியன் அமர்ந்திருக்கிறார் ஜூலை மாதத்துல.
ஆகையினால் அற்புதமாக சூரியனானவர் ஜூலையிலே பாதி மாதத்திற்கு பின்பு வந்து விடுவார். பதினேழு ஜூலைக்கு பின்பாக அங்க வரக்கூடிய அமைப்பு பத்திற்கு. இப்படி பல நிலைகளிலே அற்புதம். சாமர யோகம், புதன் மற்றும் குரு. புதன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி. அதோடு மட்டுமல்லாமல் பாக்கியத்தை தருபவன் இந்த புதனும். அந்த நிலைகள் என்பது பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு என்று மாறி மாறி அற்புதங்களை தரக்கூடிய நிலை. ஒன்றொன்றும் ஒவ்வொரு கிரகமும் அந்த பெயர்ச்சியின் மூலமாக பல சிறப்புகளை உங்களுக்கு தருகிறது. அது மட்டுமல்லாமல் சுக்கிரன் சரள யோகத்தினுடைய அற்புதத்தை உங்களுக்கு தருவார். காரணம், சுக்கிரன் உங்களுக்கு ராசிக்கும் அதிபதி, அது மட்டுமல்ல அஷ்டம நிலைக்கும் அதிபதி. எப்படி ஒன்று, எட்டு, பன்னிரெண்டு, ஆறு தொடர்போடு இருந்து அந்த இடத்திற்கான கிரகம் அதே இடத்திலே வந்து அமைவது என்பது சரளயோகம். இப்போது உங்களுடைய வெற்றிக்கு தேவையான சக்தி, ஆற்றல், ஏனென்றால் அந்த ஆற்றலை தரக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அது மட்டுமல்லாமல் பதினோராம் இடத்துல லாபம் பெறக்கூடிய நிலையில கேது மற்றும் செவ்வாய் இணைவு என்பது ஜூலை இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிகப்பெரிய வெற்றிகளை தரும். அது மட்டுமல்லாமல் சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்தாலும் கூட, அஷ்டம சுக்கிரனா இருந்தாலும் கூட பல நிலைகளிலே நீங்கள் நினைத்ததுபடி ஒரு வெற்றியை பெற்றுவிடக்கூடிய அமானுஷ்ய விஷயங்களை எல்லாம் அறிந்து அதிலே புகழும், அதன் மூலமாக தனலாபத்தையும் பெற்றுவிடலாம். ரகசியம் என்று மற்றவர்கள் கருதக்கூடிய விஷயத்தை எளிதிலே புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு. சிலருக்கு எல்லாம் இந்த எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இதெல்லாம் கண்ணுக்கே அணு தெரியவில்லை, இந்த அணுவுக்குள் ஆயிரம் விஷயங்களை சொல்கிறார்களே என்று இன்னும் ஆழ சொல்ல போனால் அறிவியல் அது புரியாமல் போய்விடும். மிசான்ஸ், பை மிசான்ஸ் என்று பல விஷயங்கள் உள்ளே இருக்கும். ஆனால் இவையெல்லாம் எளிதிலே புரியாத விஷயங்கள் எல்லாம் புரியும். ஒரு நுட்பத்தை புரிந்து எளிதிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை தரும். எட்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் இந்த சரளயோகத்தின் மூலமாக சந்தோஷம், நிம்மதி தரக்கூடிய அமைப்பு, தைரியமாக இம்பல்சிவ் பிஹேவியர் வேறு, அதாவது எதையும் துணிந்து சாதித்து விடலாம் என்று ஒரு துணிச்சலும், அது மட்டுமல்ல ஒரு விஸ்வரூப வெற்றி வேண்டுமென்றால் முயற்சி வேண்டும். அந்த முயற்சி விடாமுயற்சியாக இருக்கும். தொடர்ந்து ஒன்றை பின்பற்றி அந்த முயற்சியில மிகப்பெரிய வெற்றியை கண்டுவிடுவதற்கு இந்த ககல யோகம் என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதங்களை எல்லாம் செய்யக்கூடியதாக இருக்கும். அதனால் வெற்றி என்பது நிச்சயமாக அமையும், தலைமை பண்பு அமையும், ஆற்றலையும் அதிகாரத்தையும் உங்களுடைய நடவடிக்கையின் மூலமாக நீங்களே எடுத்துக்கொள்ளக்கூடிய, உங்களுக்கு தானாக வரக்கூடிய அமைப்பை இந்த மூன்று மாதங்களிலும் கட்டமைக்க முடியும். இந்த மூன்று மாதங்களுக்கான பலன் என்பது பொதுவிலே விஷயம் ஒன்று காமனாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன? கேது ஒரே இடம், ராகு ஒரே இடம், சனி பகவான் மற்றும் குரு ஒரே இடம். ஆனால் சனி பகவான் மூன்று மாதங்களும் வக்ரகதியில இருப்பார். முதல் ஒரு பத்து பன்னிரெண்டு நாட்கள் ஜூலையில நேர்கதியில இருப்பார். குரு பகவான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகி விடுவார். அதன் பின்பு அவருடைய நிலையும் கிட்டத்தட்ட ஒரே நிலையிலிருந்து அருள் தரக்கூடியதாக இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அந்த இடத்துல குரு அமர்ந்திருப்பதும் அதன் பின்பு குருவோடு ஜூலை மாதத்திலே சுக்கிரன் சேர்வதும் அற்புத பலன்களை தரும். ஆனால் இந்த எட்டாம் இடத்துல உங்களுக்கு தேவையான விஷயத்துல நேர்மையோடு ஒரு விஷயத்தை, ஒரு தந்திரத்தை கற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும். உங்கள் எதிரிகளுக்கு பாதகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் தேவையே இல்லாமல் ஒருவருக்கு எதிர்நிலை இருந்தால் அது சாத்தியப்படாது. காரணம், சனி பகவானுடைய மூன்றாவது பார்வை பிடியில சுக்கிரன் இருப்பார். ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு உரிமையான விஷயங்களில் தந்திரங்களை கற்று சாதுரியமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தரும் அதிர்ஷ்டம் உண்டு. பாக்யநாதன் சுக்கிரன் அற்புதத்தை உங்களுக்கு நிச்சயமாக தரக்கூடிய, அதாவது அஷ்டமாதிபதி தான் பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பில இருப்பார். பாக்கிய நிலையில குரு அமர்ந்திருக்கும் போது குருவோடு வெகு விரைவிலேயே இணைந்து அங்கு ஒரு பாக்கியநாதனாகவே இருவரும் குருக்கள் சேர்ந்து உங்களுக்கு பலன் தர இருக்கிறார். ஆகையினால எட்டில் சுக்கிரன் என்பது ரகசியங்களை எல்லாம் அறிந்து ஒரு எதிரியை வெல்ல வேண்டும் என்றால் அவனுடைய ரகசியங்களை அறிய வேண்டும். அந்த ரகசியங்கள் எல்லாம் தானாக தெரியும். விபரீத ராஜயோகம் அமையும், எதிர்பாராத தனலாபம். ஆனால் இதுல கவனம் என்னவென்றால் எட்டாம் இடம் என்றாலே உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கவனம். ஏதேனும் ஒரு உடல்நல கோளாறு மறைந்திருக்கிறது, ஒரு மூட்டு வலியோ கைகால் வலியோ அல்லது தொடர் தலைவலிகளிலிருந்து அவற்றிலிருந்து நீங்கள் மீண்டு வந்திருந்தால் மீண்டும் அது தலை தூக்கி சற்று தொல்லை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். இருந்தாலும் கூட லட்சுமி கடாட்சம் இருக்கிறது. குருவினுடைய பார்வை பலம் உங்களுடைய ராசியின் மீது இருக்கக்கூடிய காரணத்தினால், குரு பகவானும் ஜூலை ஒன்பதற்கு மேல் நேர்கதிக்கு வந்துவிடக்கூடிய காரணத்தினால் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை உங்கள் ராசிக்கு செய்யக்கூடிய அமைப்பு என்பது மூன்று மாதமும் இருக்கும். ஆகையினால் உடல் நலத்திலே சற்று கூடுதல் கவனம். உடல் நலத்தில் கவனம் என்பது மிக முக்கியம். ஆறாம் இடத்துல வக்ர சனி யோகத்தை தான் தரும். ஆகையினால் இந்த மூன்று மாதங்களும் கடனிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சி வெற்றியை தரும். நோயிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சி வெற்றியை தரும். எதிரிகள் அவர்களை முழுவதுமாகவே எதிரி இல்லாத நிலையை மாற்ற வேண்டும் என்று நினைத்து முயற்சி செய்யும் போது அளவிற்கு, அதாவது அளப்பரிய வெற்றியெல்லாம் உங்களுக்கு நிச்சயம் தரும். பதினாறு ஜூலையில சூரியன் கடகத்தில புத ஆதித்ய யோகம் பெறுவது ஒரு ராஜயோகம். இந்த பதினாறு ஜூலையில சூரியன் புதன் என்பது, இந்த பத்தாம் இடத்துல சூரியன் வருவது, புதனோடு இணைவது, புதன் அந்த இடத்துல இருப்பது, அந்த பத்தாம் இடம் என்பது சந்திரனுடைய ராசி கடகம், அங்கு அமைவது அந்த புத ஆதித்யம் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சிறு சிறு சிக்கல், தடை இவையெல்லாம் இந்த அஷ்டம நிலையிலே ராசிநாதன் இருந்திருக்கக்கூடிய நிலையில் தந்தாலும் கூட அதிலே ஒரு மாற்றம், ஒரு வே ஒரு வெற்றி, ஒரு ஏற்றம் என்பது இருக்கும். தொழில் வியாபார பிரச்சனைகளிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய, தீர்க்கக்கூடிய அமைப்பு, மாணவர்களுக்கு நன்மை. இந்த காலம் வேலையில ஒரு முன்னேற்றம், வெளிநாடு விஷயங்களிலும் ஒரு ஆதாயம், வெளிநாடு தொழில் ஆதாயம். இப்படி யோசித்து நீங்கள் செய்ய வேண்டிய வியாபாரம் என்றால் அதில் ஒரு புதிய யுக்தியை பயன்படுத்தி வெற்றியை பெற்றுவிடக்கூடிய அமைப்பு இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி, ஒன்பதாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல பதினெட்டு ஜூலையில வக்கரம் பெறுவார் கடகராசியில. ஆகையினால் ஏதேனும் வியாபாரம் தொழில் விஷயத்துல புதிதாக யோசனை வெற்றி தரும் என்று இப்போதுதானே சொன்னீர்கள், இப்போது புதிய யோசனை எல்லாம் வெற்றி தருவதற்கு சற்று காலதாமதம் ஆகும் என்ற நிலை எடுக்கக்கூடிய சூழ்நிலை. ஏனென்றால் இரண்டு மூன்று நாட்கள் அற்புதம் என்று இருக்கக்கூடிய நிலையில வக்கரம் பெற்றுவிடக்கூடிய அந்த அமைப்பு புதன் புதன் வக்கரம் அல்லது மறைந்தாலும் கூட நிறைந்த தனலாபம் தான் தருவார். ஆனால் சிந்தனை சக்தி, வியாபார விஷயங்களிலே கவனம், பேச்சில் கவனம், டெலிகம்யூனிகேஷன்ஸ், கம்யூனிகேஷன்ஸ், தகவல் தொடர்பிலே கவனம், மனநிலையிலே தடுமாற்றம் இருக்கக்கூடாது. முக்கிய முடிவுகளை மாற்றி மாற்றி எடுத்து பேசக்கூடாது. ஏனென்றால் புதன் மிதுன ராசிக்கும் அந்த புதன் தான் அதிபதி. இரு நிலைகளை எடுக்கக்கூடிய, ஒன்று இப்படி ஒன்று அப்படி என்று மாறி மாறி பேசக்கூடிய ஒரு மனநிலை இந்த வக்கர காலத்துல இருக்கும். தடுமாற்றம் இருக்கக்கூடாது, சிந்தனை தெளிவென்பது இருக்க வேண்டும். இருபத்தி நான்கு ஜூலை சுக்கிரன் குருவோடு இணைந்து இரு நைசர்கீக சுப கிரகங்கள் இணைவு என்பது பாக்கியத்திலே அதிர்ஷ்டம் கூடும். வாழ்க்கையிலே ஒரு புதிய தெம்பு, புதிய பிடிப்பு. ஏற்கனவே இந்த குரு சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த ககல யோகத்தினுடைய அற்புதம், விடாமுயற்சி, aggressive thinking and behaviour will give a great luck and success, வெற்றியை தரும். அதாவது ஒரு ஆக்ரோஷமான ஒரு முயற்சி. ஆக்ரோஷம் என்றால் படபடப்பெல்லாம் வெளியே காட்டிக்கொள்ளாமல் தொடர்ந்து ஒரு முயற்சி, ரகசிய திட்டங்களின் மூலமாக மிகப்பெரிய வெற்றி, தடைப்பட்ட நிலைகளில முன்னேற்றம், திருமண வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகளை தீர்க்க எடுக்கக்கூடிய அமைப்பில் வெற்றி, இழந்த நன்மதிப்பு நிச்சயம் கூடும். குருவினுடைய அருள் சிறப்பாக இருக்கக்கூடிய காரணத்தினால் குழந்தை வரத்திற்கு பிரச்சனை இல்லை. ராகுவின் மீதும் குருவினுடைய பார்வை பலம் என்பது இருப்பது என்பது உங்களுடைய குழந்தைகள் அல்லது காதல் இந்த விஷயத்தில இருந்து அற்புத லாபங்கள், ஆதாயங்கள் இருக்கும். ஆனால் புதிய வேலை தேடக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் அந்த புதிய வேலையில சற்று கூடுதல் ஆர்வம் காட்டினால், சுறுசுறுப்பாக இருந்தால் வெற்றி நிச்சயம். ஜூலை இருபத்தி எட்டுல செவ்வாயானவர் கேதுவோடு இருக்கக்கூடிய அந்த இணைவு மற்றும் சஷ்ட அஷ்டகம் சனியோடு இருந்து அங்கிருந்து விலகி கன்னிராசிக்கு மாறுவார். அந்த கன்னிராசிக்கு மாறும்போது இந்த சஷ்ட அஷ்டகத்திலிருந்து வெளிப்பட்டு சமசப்தமமாக அவர் மாறக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே இப்போது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாய், இரண்டாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே.
இதில் சற்று கவனம். ஏழாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல வாழ்க்கை துணை விஷயமாக, உங்களோடு வேலை செய்யக்கூடியவர்கள் விஷயமாக, புகழ் விஷயமாக எதுவும் கெடாமல் இருப்பதற்கு, அதாவது உடல்நலம், உங்களுடைய உறவினர், வாழ்க்கை துணை, உங்களோடு பணிபுரியவர்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனம். புகழ் கெடக்கூடிய விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. ஆனால் நிலம் விற்பதற்கு ஏற்ற ஒரு அமைப்பாக இது இருக்கிறது. இந்த இடத்திலும் கூட சனி பகவானுடைய நேரடி பார்வை பிடியிலே சனி பகவான் இரு செவ்வாய் இருப்பார். ஆகையினாலே ஏதேனும் விற்க முடியாத நிலங்களை முயற்சியின் பேரில் விற்று அதை கையிலே பணமாக்கி கொள்ளக்கூடிய அமைப்பை இது தரும். உடல் நலத்திலே கூடுதல் கவனம் தேவை. ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்தவரை செவ்வாயானவர், நான் சொன்னேன் அல்லவா, அவர் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டிலே தான் இருக்க போகிறார். ஆகையினாலே உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல, இது அங்காரக தோஷ நிலையிலிருந்து உங்களை முற்றிலும் வெளியேற்றி தன்னம்பிக்கையை பிறக்கச் செய்யும். உடல் நலத்தின் மீது கவனம், கோபதாபங்கள் மீது கவனம். திருமண வாழ்க்கையிலே வாழ்க்கை துணையோடு தேவையில்லாத எந்த முரணையும் சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடாது. காதல் வாழ்க்கையில காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்றால் தேவையே இல்லாமல் ஏதேனும் ஒரு சந்தேகமோ பிரச்சனையோ இவற்றின் காரணமாக உறவு பிரிவுகள் இருக்கக்கூடாது. மூத்தோர் இளையோர் வழியிலே, குறிப்பாக இளையோர் வழியிலே முன்கோபங்கள் கூடாது. உங்களுடைய தம்பி தங்கைகளுக்காக ஏதேனும் ஒரு செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். அவை சுப செலவாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நீங்கள் செயல்பட்டால் உங்கள் எண்ணம் திண்ணமாகும். அவர்களுக்கு சுப செலவிற்கு நீங்கள் ஏதேனும் ஒரு செலவு செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த சமயத்திலே வாகனங்கள், இயந்திரங்கள், ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனம். வீடு நிலம் விற்க ஏற்ற நிலையாக இருக்கும். செவ்வாய் சனியினுடைய பார்வை பிடியிலே சம சப்தமமாக இருக்கக்கூடிய காலமாக ஆகஸ்ட் அமைவது. ஆகையின் கா அதன் காரணமாக கோபம் கொஞ்சமும் ஆகாது. திடீர் கோபம் வேலையை கெடுக்கும். சிலருக்கு வேலையிலே தடை தாமதத்தை ஏற்படுத்திவிடும். பூர்வீக சொத்து விஷயங்களிலே சற்று சாதக பலன்கள் இருக்கும். மறைமுக எதிரிகள் கவனம். அரசு அரசு சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை. டாக்ஸ் வகைராக்கள் கட்ட வேண்டும், லைசன்ஸ் சரியான முறையிலே புதுப்பிக்க வேண்டும் என்றால் அதெல்லாம் சீராக செய்ய வேண்டும். பதினொன்று ஆகஸ்டிலே புதன் வக்ர நிவர்த்தி. சிந்தை தடுமாற்றம் இருந்து ஏதேனும் யோசனையிலே புத்தி தடுமாற்றத்தில் ஏதும் செய்யாதீர்கள் என்ற நிலை மாறி ஒரு யோசனை இப்போது வெற்றியை தந்துவிடும். பதினேழு ஆகஸ்டிலே சூரியன் சிம்ம கேதுவோடு இணைவு. சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவுடன் சூரியனும் அங்கு இணைகிறார். இதுல பிளஸ் அண்ட் மைனஸ் இரண்டுமே சொல்லலாம். கேது இருக்கக்கூடிய இடத்துல செவ்வாயோடு இருந்த அந்த நிலை மாறுகிறது. செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது. சூரியன் அங்கு வருகிறார். சூரியனுடைய ஆட்சி விடதுதான் மிக சிறப்பு. பதினோராம் இடத்தில் பதினோராம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்து கிரகங்கள் நன்மைத்தான் செய்யும். ஆகையினால அரசு சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு சேர வேண்டிய விஷயத்தை, நீதி நேர்மை சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு உரிய நீதியை பெற, உக்ரமான ஒரு முயற்சி, தீவிர முயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரும். வாழ்நாளில் இது நடக்குமா என்ற விஷயத்தில நடத்தி காட்டக்கூடிய அற்புத கிரகநிலையாக இருக்கும். ஆனால் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு செய்ய வேண்டும். சட்டத்திற்கு அப்பாற்பட்டு அடிதடி வம்பு தும்பிலே இறங்கினால் அது தேவையில்லாமல் வம்பு வழக்கு என்று மாறும். உடல்நலம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் இங்கே மைனஸ் பாயிண்ட். உடல் நலத்தின் மீது கூடுதல் கவனம். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. வேலையிடம், வியாபாரம், தொழில் எதுவானாலும் அந்த கோபத்தின் காரணமாக எழக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அரசு விஷயங்களை சரியாக கடைபிடிக்காமல் இருப்பது. ஒரு ஹோட்டல் நடத்துகிறீர்கள், ஒரு தொழிற்சாலை நடத்துகிறீர்கள், எதுவென்றாலும் உரிய உரிமம், லைசன்ஸ் பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெறாமல் ஏதேனும் இயக்குவது, வாகனங்களை இயக்குவது, இயந்திரங்களை இயக்குவது, இவையெல்லாம் திடீர் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே கவனம். இருபத்தி ஒன்று ஆகஸ்டில் சுக்கிரன் கடகத்தில் வந்து புதனோடு இணைந்து, இது ஒரு அற்புதமான யோகம். இது பத்தாம் இடத்துல இது நிகழ்கிறது. இந்த யோகம் பத்தாம் இடத்துல பாவ கிரகங்கள் வந்தால் சிறப்பு என்று சொல்லும்படி இருக்கும். ஆனால் இங்கு இந்த இரண்டும் சேர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை உங்களுக்கு அற்புதமாய் தருகிறது. பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல சுக்கிரனோடு, அஷ்டமாதிபதியும் உங்களுக்கு சுக்கிரன், பன்னிரெண்டாம் அதிபதி புதன், இருவரும் இணைந்து மிகப்பெரிய ஒரு அற்புத ராஜயோகத்தை தருவார்கள். தடைபட்டிருந்த விஷயங்கள் எல்லாம் அப்படி மடை திறந்த வெள்ளம் போல் உங்களுக்கு அனுகூலமாக வரும். ஆற்றல் அதிகரிக்கும். சொத்து சார்ந்த பல வருட பிரச்சனைகள் தீரும். வேலையில் கவனம். நீங்களாகவே சென்று ஏதேனும் வழியை சிக்கலில் சிக்கினால்தான் உண்டே தவிர அந்நிய முதலீடு, வெளிநாடு பணம், திடீரென்று தடைபட்டிருந்த பணம் வந்து இனிமை ஏற்படுத்தும். ஆடம்பர செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. புதிய வாகனம், புதிய வீடு இவையெல்லாம் பெறுவதற்கான வாய்ப்பை இது தருகிறது. முப்பது ஆகஸ்டிலே புதன் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி. ஆகஸ்ட் மாதம் சிறந்த மாதமாக உங்களுக்கு அமையும். உடல் நலத்தில மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த பத்தாம் இடத்துல லட்சுமி நாராயண யோகம், சுக்கிரன் புதன். ஆனால் மன குழப்பமே இல்லாமல் ஒரு முடிவை எடுக்க வேண்டும். ஏதோ ஒன்று ஆசைக்கு அடிபணிந்து ஒரு விஷயத்தை மட்டும் எடுக்கக்கூடாது. உடல் நலத்திற்கு உணவாக இருந்தாலும் சரி, அல்லது தேவையில்லாத பழக்கம் இருந்தாலும் உடனடியாக வெளிவருவது சிறப்பை ஏற்படுத்தும். செப்டம்பர் என்றாலே இரண்டு கிரகணங்கள் தான் முழு மாதத்தையும் ஆக்கிரமிக்கப் போகிறது. ஒரு கிரகணம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய கிரகணமாகும். ஐந்தாம் நிலையிலே சந்திர கிரகணம் ஏற்படுவது என்பது செப்டம்பர் ஏழிலே இது ஏற்படும். ஆகையினால சட்ட வழிகளிலே இது ஒரு அனுகூலத்தை தரும். அது மட்டுமல்ல, இந்த காலத்துல முதல் ஒரு பதினைந்து நாட்களுக்கு சிம்மத்திலே சூரியன் கேது புதன் இணைவு என்பது இருக்கும். கூரிய புத்தியோடு உரிய விஷயத்திற்காக எடுக்கக்கூடிய சீரிய முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியை, லாபத்தை தந்துவிடும்.
ஆனால் ஐந்தாம் இடம் சார்ந்த உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்களோ அல்லது குழந்தை வரமோ அல்லது குழந்தைகள் சார்ந்த விஷயமோ இவற்றில் மிகப்பெரிய முடிவுகளை இந்த சமயத்துல எடுக்காமல் இருப்பது, முதல் இரண்டு வாரங்களில் எடுக்காமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உடல் நலத்தில் கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. கேது புதன் புதன் இணைவு என்பது சிறிய உணவு சார்ந்த கவனம் என்பது தேவை. இல்லை என்றால் உடல்நல கோளாறுகள், சரும நோய்களை தருவதற்கான வாய்ப்பு, நீங்கள் செய்த தவறுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு, அதிலே கவனம். பல பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு வியாழன் வெள்ளிக்கிழமைகளிலே நெய் தீபம் மாலை வேளையில ஏற்றி வழிபாடு செய்வது, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர தெய்வ அம்மன் சன்னிதானங்களுக்கு சென்று ராகு கால வேளையிலே செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றியை தரும். ஐந்தாம் இடத்திலே இந்த கிரகணம் நிகழ்கிறது. ராகு அங்கு இருக்கிறார், குருவினுடைய பார்வை இருக்கிறது. பிரச்சனைகளை பெரிதாக்காமல், அது மாணவர்களின் கல்வியானாலும் சரி, திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய காதலர்களானாலும் சரி, பூர்வ புண்ணிய சொத்து விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கலானாலும் சரி, பிரச்சனைகள் பெரிதாகாமல் காத்து கொள்ளக்கூடிய அமைப்பு. ஆனால் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு இந்த விஷயங்களிலே மாணவர்கள் கல்வி விஷயத்திலோ, காதலர்கள் திருமண விஷயத்திலோ, பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அங்காளி பங்காளி விஷயத்தில வம்பு அல்லது உணர்ச்சி பூர்வமான விஷயங்களில் ஈடுபடாமல் இருந்தால் தோஷங்களை எல்லாம் குறைத்து தெய்வ அருளை பாய்ச்சி குருபார்வை உங்களை காக்கும். பதிமூன்று செப்டம்பர்ல செவ்வாய் உங்களுடைய ராசிக்கே வந்து விடுவார். இரண்டாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்து அதிபதி ராசியில் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கை துணை வழியாக வரவேண்டிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்து உங்களுக்கு கைப்பணத்தை உயர்த்தக்கூடிய தன லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. செவ்வாய் ராசியிலே அமர்ந்து குருவினுடைய பார்வை பெறுவது என்பது அஷ்ட அஷ்டகம் சனியோடு பெற்றாலும் கூட நியாயமான உங்களுடைய கோரிக்கைகளுக்கு வெற்றி, நிலம் சார்ந்த விஷயங்களிலே வெற்றி. ஒரு நிலத்தை வாங்க வேண்டும் என்றாலும் வாங்கிய நிலத்தில் இருக்கக்கூடிய பணத்தை உங்களுக்கு பிடித்த பயனுள்ள வேறு ஒரு நிலம், வீடு, வாகனம் வாங்க வேண்டும் என்றாலும் அது சாத்தியப்படும். உங்கள் தந்தைக்கு அனுகூல பலன்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு, தந்தையின் வழியாக ஒரு நல்லவை நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. மாணவர்களுக்கு வெற்றி உண்டு. மூத்தோர் பேச்சு நிச்சயம் கேட்டு நடக்க வேண்டும். திருமண விஷயங்கள் கைகூடும். பெண்களுக்கு இனிய வரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். குரு பார்வையில் செவ்வாய் நிலம் வீடு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் சாதகமாக தீர்ந்து சிறப்பு ஏற்படும். கவனம் என்ன, வாகனங்கள் பயணிக்கும் போது, இயந்திரங்களை உபயோகிக்கும் போது, ஆயுதங்களை கையாளும் போது சற்று கூடுதல் கவனம் தேவை. பதினைந்து செப்டம்பரிலே புதன் கன்னி ராசிக்கு வந்து உச்சம் பெறுவார். பன்னிரெண்டாம் இடத்தில் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல வந்து, அதுவும் உங்களுடைய பன்னிரெண்டாம் அதிபதி புதனானவர் அங்குதான் உச்சம் பெறுவார். இதே சமயத்துல இதே நாளிலே சுக்கிரன் சிம்ம கேதுவோடு இணைவது என்பது எப்போதும் உங்களுக்கு உரிய விஷயம் எது உங்களுக்கு தேவை, எது உங்களுக்கு அனுபவத்திலே வர வேண்டுமோ அது நிச்சயம் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பை இந்த சரள யோகம், இந்த அற்புத விபரீத ராஜயோகம் உங்களுக்கு பெற்றுத்தரும். அதிகமாக யோசிக்காமல் செயலிலே நற்செயல்களை சிந்தித்தவுடன் செயலாக்கம் செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும், வேலையில் அனுகூலம் கூடும். பதினேழு செப்டம்பரிலே சூரியன் உங்களுடைய இந்த கன்னி இரண்டாம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடமான கன்னி ராசிக்கு வருவார். புத ஆதித்ய யோகத்தை பெறுவார். ஆகையினால இங்கு பன்னிரெண்டாம் இடத்துல சரள யோகம் மட்டுமல்ல, புத ஆதித்ய யோகமும் அற்புதமாக அமைகிறது. ஆகையினால் விரயங்கள் எல்லாம் சுப விரயமாக மாற்றிக்கொண்டு அரசு சார்ந்த விஷயத்திலே விஷயத்திலே இருந்த முரண்களை எல்லாம் களைந்தெறிந்து வழக்குகளிலே சாத்வீகமான முடிவு, அரசு சார்ந்த விஷயத்திலே அனுகூலம் என்று பல வகைகளிலே நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை தேவை. அதேபோல் இருபத்தி ஒன்று செப்டம்பர்ல பன்னிரெண்டாம் இடத்திலே சூரிய கிரகணம் நடக்கிறது. உடல் நலத்திலே கூடுதல் கவனம், பெண்களாக இருந்தால் நிச்சயமாக கூடுதல் கவனம் என்பது தேவை. அலட்சியமாக இருக்கக்கூடாது. குடும்ப நிலைகளிலே கணவன் மனைவி உறவு அல்லது உற்றார் உறவினரோடு எந்த விதமான பகையும் ஏற்படுத்தி கூடாது. லாபம் தரக்கூடிய நிலைகளிலே சிக்கலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களிலே தானாக பேசி கெடுத்துக் கொள்ளக்கூடாது. பொறுமை என்பது இருந்தால் இந்த உலகாலக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும். செப்டம்பர் மாதம் பொதுவிலே சிறப்பான மாதமாக இந்த இரண்டு கிரகணங்கள் இருந்தாலும் கூட பொறுமையை கையாளும் போது வெற்றி என்பது இருக்கும். அந்த சனி பகவான் மற்றும் குரு இருக்கக்கூடிய அந்த ககல யோகத்தினுடைய அற்புதம் நீங்கள் உணரலாம். தான தர்மத்திற்கு ஏற்ற அமைப்பாக இந்த மூன்று மாதங்களும் இருக்கும். உடல் நலம் உள்ள நலம் பேணுவது சிறப்பு. துர்க்கை அம்மன், உக்ர தெய்வ பெண் தெய்வங்கள் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழியை தரும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் லக்னமாக இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி துலாமாக இருந்தால் இந்த பதிவு பொருந்தி வரும்படியாக கணித்தும் தொகுத்தும் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் செய்து மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.